Hi friends, welcome to my channel. இப்போ நான் வந்து எதை பற்றி யாரை பற்றி பேச போகிறேன்னா, முத்து அண்ணா சாந்தா அக்கா அவங்களோட பற்றி தான் பேச போகிறேன். அவங்க இந்த ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா தெரில. எத்தனை பேருக்கு எனக்கு மாதிரி உங்களுக்கும் ஃபீல் ஆச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில் வீடியோ முடிஞ்சதும். அவங்க வந்து இந்த அவங்க நாய்க்குட்டிங்கெல்லாம் வளர்த்துருந்தாங்க, அதை எடுத்து இப்போது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு அழுகையாக வந்துச்சு எனக்கு, தாங்க முடியாத ஒரு அழுகு. அது வந்து உண்மையான பாசம் வச்சு அவங்க வளர்த்துருக்காங்க அந்த சாந்தாக்கா. அவங்க அழுகிறது பார்க்குறப்போ எனக்கு தாங்க முடியல, அழுகையாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப யூடியூப்பில் பிடிச்ச ஒரு ரெண்டு ஜோடிங்கன்னா அது அண்ணாவும் அக்காவும் தான். உங்கள் எத்தனை பேருக்கு இவங்களோட வீடியோங்கெல்லாம் பிடிக்கும்? அன்றைக்கி அந்த மூமெண்ட்டில் உங்கள் எத்தனை பேர் கண்ணில் தண்ணி வந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன வீடியோ. Okay, bye.